உங்களுடைய பெட்ரூமில் இந்த அஞ்சு விஷயம் நீங்கள் அவசியமாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் குடியிருக்கிற வீட்லேயும் பார்க்கலாம், இல்லை நீங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் கவனமாக இதெல்லாம் பாருங்கள். இல்லை உங்களுடைய வரைபடத்தோட இந்த அமைப்புகள் அடியேன்னு சொல்கிறது எல்லாமே ஒப்பீடு பண்ணி பாருங்கள். அஞ்சு விஷயம் என்ன என்ன? ஒன்றாவது, ஒரு பெட்ரூமுக்கு கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இது ஒரு வீடு முழுவதுமாக இருக்குது. அதில் கன்னி மூலையில் பெட்ரூம் அமைச்சிட்டோம். அந்த கன்னி மூலை பெட்ரூமுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற அமைப்புகள் பற்றி தான் அஞ்சு விஷயம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்றாவது விஷயம் என்ன? பெட்ரூமுக்கு உள்ள கட்டில் எந்த பகுதியில் அமைக்க வேண்டும்? ஒன்றாவது விஷயம் கட்டில். இரண்டாவது விண்டோ எப்படி இருக்கணும். மூணு பீரோ, நாலு கலர், அஞ்சு லாஃப்ட் ஆர் வார்ட்ரோப். இதை பற்றி இப்போ வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இது கன்னி மூலையில் பெட்ரூம் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ ஒரு கிழக்க பார்த்த வீடுன்னு வச்சுக்குவோம். அப்போ வந்து கிழக்குல வாசல் அப்படியே வந்து கன்னி மூலை பெட்ரூம் இங்கே வந்துட்டோம். ஏன்னா கிழக்குல உச்சஸ்தானத்தில் போர்ட்டிக்கோ தலைவாசல் வச்சுருப்போம். அப்புறம் ஹால் வரும், அக்னி மூலையில் கிச்சன் வரும், கன்னி மூலை பெட்ரூம். ஸோ அதற்குண்டான கட்டிலுக்கு உண்டான அமைப்பு அப்படின்னு எடுத்தோம்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் கட்டில் இப்படி அமைக்கிறீங்க. ஸோ கட்டிலுக்கு உண்டான அமைப்பு நீங்கள் அமைக்கிறது வந்து தெற்கு சோத்தை ஒட்டி அமைக்கணும் அல்லது மேற்கு சோத்தை ஒட்டி அமைக்கணும். ரெண்டு விஷயம்தான். கிழக்கோ வடக்கு சோத்தை ஒட்டி நீங்கள் கட்டில் அமைக்கக்கூடாது, கட்டில் அமைக்கக்கூடாது. இப்போ வந்து விண்டோ அப்படின்னு கொடுத்துருக்கிற ரெண்டாவது விஷயம். இப்போ டோர் இங்கே கொடுத்துருக்குறோம். இதுக்கு நேராக நீங்கள் வந்து ஒரு விண்டோ வைத்து கொள்ளுங்க. ஒரு ரூமுக்கு ரெண்டு விண்டோ இருக்கிறது நல்லது. கன்னிமூலை ரூமுக்கு வேற ஒரு சில இடத்துல அமைய அமையாது, ரெண்டு விண்டோ பெருசாகவே வச்சுக்கலாம். இப்போ இது பெட்ரூம் வந்து சிக்ஸ்டீன் பை சிக்ஸ்டீன்னு வச்சுக்குவோம். உங்கள் கேலண்டரை எடுத்து பாருங்கள். ஸோ அதில் கேலண்டரில் பின்னாடி அடி அளவுகள் எட்டு இருக்கணும், பத்து, பதினொன்று, பதினாறு, பதினேழு, அப்புறம் இரு இப்படி மாதிரி அளவு கொடுத்துருக்கோம். அந்த அளவு தான் அடியனும் வந்து ஃபாலோ பண்ணுறேன், அந்த அளவு தான். இப்போ டோருக்கு நேராக விண்டோ, அப்புறம் இங்கே ஒரு விண்டோ, நாலரை இன்ச்சு கழித்து வச்சுக்கோங்க. இது ரெண்டாவது விஷயம் விண்டோ. நிலை ஜன்னல்கள் ரெட்டப்படையில் வரணும். இந்த பெட்ரூமுக்கு ஈசான மூலையில் பூஜை அறை உள்ளது. அந்த டோட்டல் ஹாலுக்கு கன்னி மூலையாக வரும்.
ஸோ முழு பிளானை நான் காமிச்சா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ முழு பிளான் வந்து நான் வந்து இப்படி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அமைப்பை இங்கே நான் காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து நம்ம வந்து படியை இப்படி கொடுக்குறோன்னு வச்சுக்குவோம். இது veranda, hall, bedroom, bedroom. So இது வந்து ஒரு ஈஸ்ட்டு, இதில் வாசல் இங்கே வச்சுருக்கிறோம், இதில் வாசல் இங்கே வைக்கிறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வாசல் இங்கே வச்சுருக்கிறோம், இது பூஜையாக வச்சுருக்கிறோம், இது ட்ரெஸ்ஸிங் வித்து, இது டாய்லெட்டாக பிரிக்கிறோம். ஸோ இதுக்கு ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங்கு பெட்ரூமுக்கு உண்டான அமைப்பு டாய் பூஜா. ஸோ இப்போ பாருங்கள், இதற்கு பூஜைக்கு இந்த பெட்ரூமுக்கு, இது பெட்ரூமு, இது ஈசான்யத்தில் பூஜா வருதா? ஈசானம் சார்ந்தும் கன்னி சார்ந்தும் பூஜை அறை அமைங்க. இப்போ வந்து ரெண்டாவது விஷயம் விண்டோ பற்றி பார்த்துட்டோம். மூணாவது பீரோ. கத்த கத்தையாக பணம் சேரணும். நிறைய அன்பர்கள் இதை கேட்குறா. ஸோ உண்மை தானே. ஸோ பணம் இருந்தால்தான் வந்து கடைசி வரைக்கும் நல்லது. ஸோ பொருள் உள்ளாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. ஸோ அதில் வந்து இங்கேயும் நம்ம சௌரியமாக இகபர சுகங்கள் கிடைப்பதற்கு வந்து அபிராமி அந்தாதியில் ஒரு பாடல் இருக்குது. ஸோ தனம் தரும் கல்வி தரும்ங்கிற மாதிரி வந்து நிறைய நூறு பாடல் அபிராமி அந்தாதியில் பாடல் இருக்கும். ஸோ விழிக்கு அருளுண்டு எழுபத்தி ஒம்போதாவது பாடல், விழிக்கு அருளுண்டு அபிராமி வள்ளிக்கு வேதம் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரும். இது மாதிரி ஒரு பாடல் வந்து உங்களுக்கு இருக்கிறது வந்து பொருள் கிடைப்பதற்கு. அந்த பொருள் கிடைச்சிருச்சு, அது எந்த மூலையில் வைக்கணும்? அது வைக்கிறது தான் இந்த கன்னி மூலை. இந்த இடத்துல வைக்கணும். தென்மேற்கு மூலையில் பீரோ வைங்க. பள்ளமாக இருக்கக்கூடாது, உயரமாக இருக்கணும். பீரோ சாய்ச்சி வைக்கக்கூடாது, நேராக இருக்கணும். கருப்பு கலர்லையும் டார்க்கு கலர்லையும் பீரோ வைக்காதீங்க. ஸோ பீரோ வைக்கிறது உங்களுக்கு நேராக இருக்கட்டும், ரெட்டையாக வரட்டும். கண்ணாடி இருக்கிறது பிழை கிடையாது அந்த பீரோவில். ஸோ பீரோ உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து சாமி படங்கள் வைங்க. கதவு திறந்து மூடுற இடத்துல சாமி படங்கள் வைக்காதீங்க. ஸோ அப்போ வந்து மூணாவது விஷயம் நீங்கள் பீரோ பார்த்துட்டோம். காசு பணம் உள்ளுக்குள்ளே ஒரு முக்கியமான ஒரு ரகசியம், இந்த பீரோ இருக்கு இல்லையா, பீரோ கதவை திறந்துடுறீங்க, அப்புறம் ட்ரெஸ்ஸு வச்சுருக்கீங்க, அப்புறம் ஒரு லாக் நீங்கள் திறப்பீங்க, அதில் தான் காசு பணம் வைப்பீங்க. அதில் ஒரு ஐநூறுரூவா நோட்டை ஒரு காந்தம் வச்சு வச்சு வைங்க, காசு பணம் ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்குமா. ஸோ மேக்னெட் வந்து உங்கள்கிட்ட நிறையா வந்து இப்போ வந்து கிடைக்குது, நல்லாவே வந்து ஃபேன்சியெல்லாம் வந்துருச்சு. ஸோ ஒரு ஐநூறுரூவா நோட்டோ ரெண்டாயிரம் ரூபா நோட்டோ வந்து செல்லாது, அதை நீங்கள் வச்சுக்காதீங்க. ஐநூறுரூவா நோட்டோ இல்லை நூறுரூவா நோட்டோ புதுசு செவன் எயிட் சிக்ஸ் நம்பர் வச்சு அது ஒரு காந்தம் வச்சு வச்சு பாருங்கள். ஸோ வேறு பணத்தையும் ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். உள்ளுக்குள்ளே திருப்பதி ஏழுமலையானையும் மகாலட்சுமியும் சொர்ண ஆகாரசன பைரவரையும் இந்த மூணாவது சொன்ன பீரோவுக்கு உள்ளுக்குள்ளே கன்னி மூலையில் வைங்க. அப்புறம் வர்ணம் கலர் என்ன அடிக்கலாம்? ரெண்டு வர்ணம் தவிர்த்துருங்க. டார்க் பிளாக், நாலாவது ஐட்டம் டார்க் பிளாக் வேண்டாம்.
அப்போ என்ன சார், இந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லைங்களா, எழுதுறதுக்கு தான் நல்லது, வர்ணம் தீட்டுவதற்கு இல்லை. இப்போ எங்கள் ஆஃபீஸில் இருந்து தான் இதை நான் ஷூட் பண்ணியிருக்கிறேன். இந்த வர்ணம் பாருங்கள், ஐவரிங்கிற மாதிரி பேல் ரோஸுங்கிறது. ஸோ லைட் கலரில் நீங்கள் இருக்கிற மாதிரி வர்ணங்கள் அனைத்தும் அடிக்கலாம். ஸோ நீங்கள் கலர் வந்து நீங்கள் பேங்க் கலர் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய வர்ணம் வரும். ஸ்கை கலர் அப்படின்றது ஸ்கைக்கு கரெக்டு. ஸோ அது வந்து ப்ளூ ஒரு சிலர் வந்து பெட்ரூமில் பயன்படுத்துறது நல்லதுங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ப்ளூவை விட ஸோ நல்ல வர்ணம் அப்படின்னு எடுத்தோம்னா ஐவரி மாதிரி, ஒயிட்டு மாதிரி, பேல் ரோஸ் மாதிரி பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பிங்க் கலர்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ கலர் டார்க் பிளாக்கும் டார்க் ப்ளூ, லைட் ப்ளூ கூட ஒன்றும் பிழை கிடையாது. டார்க் பிளாக்கும் டார்க் ப்ளூவும் பயன்படுத்த வேண்டாம். இந்த ப்ளூங்கிறது யாருக்கு உண்டானதுன்னு நினைக்கிறீங்க? சனி பகவானுக்கு உண்டானது. இந்த போக்குவரத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏர்போர்ட் பைலட் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ, லைட் ப்ளூ. நீங்கள் வந்து ரன்வேல நீங்கள் பாருங்கள், இந்த ஃப்ளைட்டு ஏறுறதுல ஃபுல்லாக ப்ளூ கலர் லைட்டு போட்டிருப்பாங்க. ஏன் அது தெரியாமல் இருக்கிறதுக்காகவா? ஏன் வேறு கலர் போட்டிருக்கலாம் இல்லையா? ஸோ அதில் ஃபுல்லாக வந்து ஆகாய வட்டத்திற்கு உண்டானது ப்ளூ. ஸோ அதை ரெஃப்ளெக்ட் பண்ணும். ஆகாய வட்டத்திற்கு உண்டானது சனி பகவான். போக்குவரத்துக்கு உண்டானதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு இந்த டிரைவிங் உண்டான பஸ்ஸு ஓட்டுறவங்க எல்லாம் டார்க் ப்ளூ, லைட் ப்ளூ. பெரிய கம்பெனி இண்டஸ்ட்ரீஸ் கார் கம்பெனி பார்த்தீங்கன்னா dark blue, light blue. Doctor எல்லாரும் ஒயிட்டு போட்டிருக்கிறாங்க, சந்திரனுக்கு உண்டான அதிகாரம். வக்கீல் பாருங்க பிளாக் போட்டிருப்பாங்க, ராகு பகவான், தர்க்கம் ஏற்படும். ஸோ வக்கீல் தொழில் பண்ணுறவங்களுக்கு ராகு நல்லா இருக்கணும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூங்கிறது அப்போ என்னது? போக்குவரத்து சனி பகவானுக்கு உண்டானது. அப்போ ப்ளூ ப்ளூவும் பிளாக்கும் வேறுபாடு. ஸோ நிறைய கான்ட்ரவர்சி நம்ம வந்து நீங்கள் நிறைய திருநள்ளாறு கோவிலுக்கோ இல்லைனாக்கா நீங்கள் வந்து தேனி குச்சனூர் கோயிலுக்கு போய் பாருங்கள், உள்ளுக்குள்ளே வர்ணம் டார்க் ப்ளூ அடிச்சிருப்பாங்க, பிளாக் அடிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் சனி பகவானை நீங்கள் வந்து என்ன நினச்சிட்டீங்க? ஸோ இது மாதிரி வர்ணம் ப்ளூ பயன்படுத்துறது நல்லது. அந்த ப்ளூ வந்து உங்களுக்கு சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பயன்படுத்தலாம். ஸோ அது வந்து டெக்னிக் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போய் பார்க்குறது. ஸோ நாலாவது சொல்லிட்டேன். அஞ்சாவது, லாஃப்ட் எந்த பக்கம் போடணும், வார்ட்ரோப் எந்த பக்கம் அமைக்கணும். இந்த இடத்துல நீங்கள் வந்து லாஃப்ட் வச்சுக்கிறது நல்லது. அவசியமாக லாஃப்ட் இப்படி அமைக்கணும். இல்லை இப்போ லாஃப்ட் வந்து இந்த பகுதியில் கட்டில் வந்து இந்த பக்கம் வச்சுட்டு இங்கிட்டு, அப்போ லாஃப்ட் எந்த பக்கம் வைக்கிறது நல்லது அப்படின்னாக்கா வெஸ்ட்டு பக்கமும் சவுத்து பக்கமும். அப்போ இது வெஸ்ட்டு, இது வந்து வெஸ்ட்டு பக்கம் வச்சுக்கிறதோ இல்லை சவுத்து பக்கம் வச்சுக்கிறதோ இந்த லாஃப்ட் வச்சுக்கிறது. அப்படி வச்சாதான் east facing or north facing இருக்கும். இப்போ இங்கே லாஃப்ட் நாங்கள் பீரோ மாதிரி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, எங்கிட்டு பார்த்துருக்கோம்னா ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணியிருக்கும். இதே வந்து நீங்கள் சவுத்து பக்கம் போட்டிங்கன்னா நார்த்து ஃபேஸ் பண்ணியிருக்கும். நீங்கள் மாற்றி அமைச்சிங்கன்னா அக்னி மூலை ஈசான மூலையாக போயிடும். இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் இங்கிட்டு நீங்கள் அமைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ கிழக்கு பகுதியும் வடக்கு பகுதியும் வெயிட் ஆயிரும். இந்த பகுதி போட்டிங்கன்னா கிழக்கு வெயிட் ஆயிரும், இந்த பகுதி போட்டிங்கன்னா வடக்கு வெயிட் ஆயிரும்.
அப்போ நீங்கள் வார்ட்ரோப் போடும்போது கிழக்கு சோத்தில் இங்கே நான் சமீபத்தில் ஒரு நாக்கடைக்காரர் ஒருத்தர் பில்டிங் பெருசாக பண்ணிட்டு இருக்கிறார். ஸோ அவர் அமைக்கிறப்போ வந்து ஈசான மூலையில் வடகிழக்கு இந்த மாதிரி இதில் வந்து அவங்க பிள்ளைக்கு ஒரு ரூம் அமைச்சிருக்கிறார். இது கன்னி மூலை, இந்த இடத்துலையே அவர் அமைக்கிறார். ஸோ இந்த பகுதியில் வந்து அவர் அமைக்கிறத அப்புறம் நாங்கள் மாற்ற சொல்லிட்டோம், கட்டடம் கட்டிட்டு இருக்கிறதுனால. ஸோ நார்த் ஈஸ்டில் கண்டிப்பாக வார்ட்ரோப் இருக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு இந்த அஞ்சு விஷயங்கள் எளிமையாக புரிகிற மாதிரி அடியேன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. எங்களுடைய வரைபடம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வரைபடம் அமைச்சு கொடுங்க அப்படின்னாக்கா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.